வாங்க, Navaratri Special ரெசிபீஸில் இன்றைக்கி karamani sundal சர்க்கரை அவல் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஊற வச்ச காராமணியை வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் ஒரு 5 ஹவர்ஸ் கிட்ட ஊற வச்சு எடுத்துருக்கேன். அது வேகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது நம்ம குக்கரை மூடிட்டு விசில் போட்டுக்கலாம். ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கிறேன் நான். 5 விசில் வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்துடுச்சு. இப்போது இதை தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். வேக வச்ச குக்கர்லேயே எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். எப்பயும் தாளிக்கிற மாதிரி தான். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ கூடவே கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம இப்போ வேக வச்சு எடுத்துருக்க காராமணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், நல்லா சூப்பரான ஹெல்த்தியான karamani sundal ரெடி. சர்க்கரை அவல் ரெடி பண்ணிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிஷ் தான். நான் நல்லா சாஃப்டான இருக்க அவல் எடுத்திருக்கேன். அதில் தண்ணி ஊற்றி இதை ஊற வைக்கலாம் தேவையில்லை, ஏன்னா ஆல்ரெடியே அவல் சாஃப்டாக இருக்குது. அதனால் நான் ஒரு 3 டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். வாஷ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமே நம்மளுக்கு இந்த அளவுக்கு நல்லா சாஃப்ட் ஆகிடும். இப்போது இதில் ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு பார்க்க கட்டி கட்டியாக இருக்க மாதிரி தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சர்க்கரை தேவையான அளவுக்கு, இனிப்புக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வேணும்னா தேங்காவும் ஆட் பண்ணிக்கலாம், முந்திரி திராட்சையும் வறுத்து ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் அதெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணல. அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி எடுத்தால் சர்க்கரை அவல் ரெடி. இன்றைக்கி Navaratri Specialல காராமணி சுண்டலும் சர்க்கரை அவலும் ரெடி பண்ணியாச்சு. இது போல் Navaratri Special recipes உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.